ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரு ஊரில் ராஜா இருந்தாராம், ஒரு காட்டில் சிங்கம் இருந்துச்சாம் என தினமும் ஒரு கதை கூறி தன் பேரனை தூங்க வைப்பாள் பாட்டி. 1ஆம் வகுப்பு படிக்கும் அபிஷேக் கதை விறுவிறுப்பாக இருந்தால் தூங்காமல் விழித்திருப்பான். இல்லையென்றால் அடுத்த சில நிமிடங்களில் தூங்கிவிடுவான். காலையில் பள்ளிக்கு கிளம்பும் அபிஷேக் உணவு ஊட்டும் அம்மாவிடம் பாட்டி கூறிய கதையை ஒப்பித்தபடியே சாப்பிடுவான். ஓ அப்படியா, சரி, அப்புறம் என்னாச்சு என்றபடியே தோசையை ஊட்டுவாள் அம்மா மணிமேகலை. பாட்டி கூறும் ஒவ்வொரு கதையும் யோசிக்க தூண்டும் விதத்தில் இருந்ததால் சுறுசுறுப்பாகவும் சிந்திக்கும் திறனையும் பெற்றிருந்தான் அபிஷேக். அன்று பாட்டிக்கு இரண்டாவது ஹார்ட் அட்டாக். அவர்களை மருத்துவமனையில் சேர்த்து ஆனந்தும் அவனுடைய மனைவி மணிமேகலையும் மாறி மாறி பார்த்து கொண்டனர். இந்த சமயத்தில் பாட்டி கதை சொன்னால்தான் தூங்குவேன் என்று அடம்பிடித்தான் அபிஷேக். அவர்களுக்கு அவனை சமாளிப்பது பெரும்பாடாகிவிட்டது. ஒரே வாரத்தில் மூன்றாவது அட்டாக் வந்து இறந்து போனாள் பாட்டி. சாமி கிட்ட போன பாட்டி எப்போது வருவாங்க என்று கேட்டு தினமும் நச்சரித்த அபிஷேகிற்கு பாட்டி இறந்து போனதை புரிய வைக்க முடியவில்லை. இரவில் அவனை தூங்க வைப்பது பெரும்பாடாக இருந்தது. இரவு எனக்கு கதை சொல்ல பாட்டி வேணும், இல்லைன்னா நான் தூங்க மாட்டேன் என்று அடம்பிடித்தான் அபிஷேக். சின்ன வயசிலேயே பாட்டி பக்கத்துல படுத்து கதை கேட்டு தூங்கி பழகியவன் இப்போது அவங்கள பிரிஞ்சு தூக்கமும் வராம கஷ்டப்படுறான். இப்போ என்ன செய்யறது என்றாள் மணிமேகலை. அதான் எனக்கும் புரியல, இன்னைக்கு ஒரு நாள் எப்படியாவது சமாளிச்சு தூங்க வைப்போம், நாளைக்கு இதுக்கு ஏதாவது வழி பார்க்கலாம் என்றான் ஆனந்த். ஆனந்த், உன் நிலைமை புரியுது எனக்கு. தெரிஞ்ச பாட்டி ஒருத்தவங்க இருக்காங்க, கதை சொல்றதுல அவங்கள அடிச்சுக்கவே முடியாது. ஓரளவு படித்தவங்க, நிறைய நாட்டு நடப்புகள் அறிஞ்சவங்க, அந்த காலத்து கதை இந்த காலத்து கதைன்னு நிறைய விஷயம் தெரிஞ்சவங்க. உன் பையனை தூங்க வைக்க அவங்க தான் சரியான ஆளு என்றான் ஆனந்துடைய நண்பன். இப்போ அவங்க எங்கே இருக்காங்க என்று கேட்டு அவன் சொன்ன இடத்திற்கு சென்று சாந்தா என்ற பாட்டியை வீட்டிற்கு அழைத்து வந்தான் ஆனந்த். மணிமேகலை, இனிமே இவங்க தான் நம்ம பையனுக்கு கதை சொல்ல போறவங்க. இவங்களை முதியோர் இல்லத்திலிருந்து என் அம்மாவாக தத்து எடுத்து வந்திருக்கேன். உனக்கு இனிமே இவங்க தான் புது மாமியார் என்றதும் மணிமேகலைக்கு அளவில்லாத மகிழ்ச்சி. வாங்க அத்தை என்று அன்போடு உபசரித்தாள். எங்கே என் பேரன் என்று கேட்டபடியே சுற்றுமுற்றும் பார்த்தாள் சாந்தா பாட்டி. டியூஷன் போயிருக்கான், இப்போ வந்துடுவான். உங்களுக்கு பசங்க யாருமே இல்லையா? எப்படி முதியோர் இல்லத்துல சேர்ந்தீங்க என்று அவளை பற்றி விசாரித்தாள் மணிமேகலை. எனக்கு 3 பசங்கம்மா, பொம்பளை புள்ள கிடையாது. பசங்க சின்ன புள்ளையா இருக்கும்போதே அவரு போயிட்டாரு. கஷ்டப்பட்டு என் பிள்ளைங்களை காலேஜ் வரைக்கும் படிக்க வச்சு கல்யாணமும் செஞ்சு வச்சேன். 3 மருமகள்களும் சேர்ந்து என்ன துரத்துறதுலே குறியா இருந்தாங்க. பசங்களும் கண்டுக்கல. சொத்தை பிரித்து கொடுத்தாதான் சாப்பாடு போடுவேன்னு சொன்னாங்க. அதை நம்பி சொத்தை பிரித்து கொடுத்தேன். இப்போ என்ன முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டாங்க என்று அழுதாள் சாந்தா பாட்டி. இதை பார்த்ததும் இருவரின் கண்களிலும் கண்ணீர் பொங்கியது. நன்றி கெட்ட மகன்களையும் இரக்கமில்லாத மருமகள்களையும் நினைச்சு அழாதீங்க.
இவர்தான் இனிமே உங்க புள்ள, நான் உங்க மருமகள். உங்களுக்கு இனிமே நாங்க இருக்கோம், ஒரு பேரன் இருக்கான் என்று சொல்லும்போது அவளை கையெழுத்து கும்பிட்டாள் சாந்தா பாட்டி. டியூஷன்ல இருந்து அபிஷேக் வந்ததும் அவனை தன் மடியில் உட்கார வைத்து பேச்சு கொடுத்தாள் சாந்தா. நீங்க நல்லா கதை சொல்லுவீங்களா பாட்டி என்று கேட்க, சொல்லுவேன், உனக்கு பிடிக்கிற மாதிரி அறிவுபூர்வமான கதைகளை சொல்லுவேன் என்று பாட்டி சொல்ல, மடியிலிருந்து இறங்கி துள்ளி குதித்தான் அபிஷேக். இரவு சாந்தா பக்கத்தில் படுத்திருந்தான் அபிஷேக். உங்க பாட்டி எப்படிப்பட்ட கதை சொல்லுவாங்க என்று கேட்டாள். ராஜா கதை, சிங்கம் நரி கதைன்னு சொல்லுவாங்க, கடைசியா யானை கதை சொன்னாங்க என்றான் அபிஷேக். அப்படியா, இனிமே உனக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய கதைகளை சொல்ல போறேன் என்றாள் சாந்தா. என்ன கதை பாட்டி என்று கேட்க, நீ மாடியில நின்று வானத்தை பார்க்கும்போது சின்ன சின்னதாய் தெரியுதே நட்சத்திரம், அதுக்கு பக்கத்துல போக என்னைக்காவது ஆசைப்பட்டிருக்காயா என்று கேட்டாள் சாந்தா பாட்டி. ஆமாம் பாட்டி, ஆனா எங்க அம்மா அதுகிட்ட யாருமே போக முடியாதுன்னு சொல்லுவாங்க. போக முடியும் கண்ணு, நம்ம நாட்டில் பிறந்த ஒரு பொண்ணு வானத்துல பறந்து அந்த நட்சத்திரத்து பக்கத்துல போய் வந்திருக்கா தெரியுமா என்றாள். எப்படி போனாங்க பாட்டி என்று ஆர்வமாக கேட்டான் அபிஷேக். சொல்றேன் கேளு. ஹரியானா மாநிலம் கர்னால் என்ற சின்ன கிராமத்துல ஒரு பெற்றோருக்கு 4 பிள்ளைகள். அதுல கடைசியா பிறந்த பெண் குழந்தை ஒரு நாள் வானத்துல நட்சத்திரத்தை பார்த்துச்சான். அப்பவே அதுக்கு நட்சத்திரத்துக்கு பக்கத்துல போகணும்னு ஆசை வந்துச்சான்.
அன்னையில இருந்து எப்ப பார்த்தாலும் வானத்தையே பார்த்துட்டு இருக்குமாம். மற்ற குழந்தைகள் எல்லாம் பொம்மை வச்சு விளையாடும் போது இந்த குழந்தை மட்டும் பேப்பர்ல விமானத்தை வரைஞ்சி அதுக்கு ஓவியம் தீட்டுவாளாம். எந்த நேரமும் அதே நினைப்போட ஸ்கூல் படிப்பை படிச்சு முடிச்சதும் பஞ்சாப் விமான பொறியியல் கல்லூரியில் சேர்ந்து படிச்சாளாம். விண்வெளி பற்றியே அவள் எண்ணம் இருந்ததால் அமெரிக்காவே அவளை தன் நாட்டுக்கு கூப்பிட்டுக்குச்சாம். இதனால விண்வெளி பொறியியல் துறையில் முதுகலை பட்டமும் முனைவர் பட்டமும் வாங்கி நாசா அமெரிக்கா விண்வெளி ஆய்வு மையத்தில் சேர்ந்தாளாம். அப்பதான் விண்வெளியில பறக்கிற அவளோட கனவு நிறைவேற 1997ல விண்வெளியில முதன் முதலாக பறந்தாளாம். 16 நாட்கள் பறந்து வானம் நட்சத்திரங்கள் பக்கத்துல போய் ஹாய் ஹாய்ன்னு நலம் விசாரிச்சாளாம். விண்வெளியை சுற்றி வந்த முதல் இந்திய பொண்ணு இந்த பொண்ணு தான் என்று பாட்டி கூற, அப்படியா பாட்டி, அவங்க பேரை சொல்லவே இல்லையே என்றான் அபிஷேக். உனக்கு கேள்வி கேட்கும் திறன் இருக்கான்னு சோதிக்கத்தான் சொல்லாம இருந்தேன். என் சமத்து, நீயே கேட்டுட்ட. அந்த பெண் தான் கல்பனா சாவ்லா. கல்பனா சாவ்லாவா என்று அபிஷேக் கேட்க, பாட்டி கதை நல்லா இருக்கு, இனிமே எனக்கு இது மாதிரி கதைகளா சொல்லுங்க என்றான் அபிஷேக். நாளைக்கு சாதனை படைத்த இன்னொருத்தரோட கதையை சொல்ல போறேன். அவர் இந்தியாவிற்கே பெருமை சேர்த்தவர். யாரு பாட்டி அது என்று கேட்க, அப்துல் கலாம் என்று பாட்டி சொல்ல, அவர் எனக்கு தெரியுமே, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் சாமி கிட்ட போயிட்டாராம், அதனால ஸ்கூலுக்கு கூட லீவு விட்டுட்டாங்க. ஆமாம் அவருதான். இனிமே தினமும் இது போன்ற சாதனையாளர்களை பற்றிய கதை தான் சொல்ல போறேன். சரியா? சரி, நேரமாச்சு தூங்கு என அவனை தட்டி கொடுக்க, ஒரு நல்ல கதையை கேட்ட மகிழ்ச்சியில் நிம்மதியாக உறங்கினான் அபிஷேக். அவன் தூங்குவதை பார்த்து ஆனந்தும் மணிமேகலையும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். இவங்களைப் போன்ற எத்தனையோ அறிவு களஞ்சியங்கள் யாருக்கும் பயன்படாமல் முதியோர் இல்லத்துல இருக்கிறது வேதனையா இருக்கு. அவங்க சொல்ற கதைகளை பேரன் பேத்திங்க கேட்டா குழந்தைகளின் யோசிக்கும் திறன் அதிகரித்து அவர்கள் வாழ்வு செம்மைப்படுமே என்று மணிமேகலை கூறியதும் ஆம் என்பது போல் தலையாட்டினான் ஆனந்த்.